Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களை போன்ற ஆன்மீக அன்பர்களோடு ஒவ்வொரு தெய்வத்தின் மகாத்மியத்தையும் பெருமைகளையும் பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு எந்த கடவுளை பற்றிய பதிவு? ஒரு இடம் மாமனுக்கும் உகந்தது, மருமகனுக்கும் உகந்தது. அப்படி ஒரு இடம் இருக்கானா? இருக்கு. எங்க இருக்கு? தொண்டை நாடு சான்றோர் உடைத்து தருமமிகு சென்னை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சென்னையிலிருந்து ஒரு சில கிலோமீட்டர் பயணித்தோம் என்றாலே நாம் அடையும் அற்புதமான தலம்தான் சிறுவாபுரி, சிறுவை அப்படின்னு சொல்லக்கூடிய தலம். அது என்ன மாமனுக்கும் ரொம்ப பிடிக்கும், மருமகனுக்கும் ரொம்ப பிடிக்கும்? பேரே பாருங்களேன், சிறுவாபுரி. சிறுவர்கள் இருந்த புரினா எதனால சிறுவர்கள் இருந்த புரி? இன்றும் பார்த்தீர்கள் என்றால் கோயம்பேடு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய பேருந்து நிலையம் இருந்த இடம் இருக்கு இல்லையா, அங்க ஒரு அற்புதமான சிவாலயம் உண்டு. அங்கே லவகுசர்கள் பூஜித்த லிங்க திருமேனி இன்னைக்கும் இருக்கு. அப்படி முதல் முதல்ல சக்கரவர்த்தி திருமகனாம் ராமபிரானை தன்னுடைய அப்பான்னு தெரியாம ராமபிரானின் குதிரையை பிடித்து கொண்ட லவகுஷர்கள் 4 படைகளை கொண்டும் ராமபிரான் அவருடைய சோதரர்களோடும் சண்டையிடுகிறார்கள். ரத கஜ துரக பதாதி அப்படின்னு சொல்லக்கூடிய காலாட்படை, யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை கொண்டு சிறுவர்கள் இருவரும் ராமபிரானோடு சண்டையிட்டு போர் முடிவில் தன்னுடைய குழந்தைகள் தான் இவ்வளவு பராக்கிரமத்தோடு சண்டையிட்டார்களான்னு ராமபிரான் மகிழ்ந்த இடம். சிறுவர்கள் அப்படி விளையாட்டு மாதிரி போர் புரிந்த இடம். அந்த உடம்புலயே வீரம் இருக்காது அந்த குழந்தைகளுக்கு. இன்னைக்கும் பாருங்களேன், ராமபிரான் வந்த உடனே எவ்வளவு ஒரு தர்மத்தை எல்லாம் நம்முடைய பாரத தேசம் அப்படி சர்வசாதாரணமா ஸ்தாபனம் செஞ்சுட்டே வரும். அப்படி ராமபிரான் தன்னுடைய குழந்தையை கண்டு அப்படியே பரமானந்தம் கொண்ட இடம், சிறுவர்கள் அப்படி போர் தொழிலை விளையாட்டு மாதிரி செய்த இடம்தான் சிறுவாபுரி. இது மாமனுக்கு உகந்தது. யாரு? முருகனுக்கு மாமன் திருமால், திருமாலுடைய அவதாரம் ராம அவதாரம். சரி, மருமகன் அங்க வந்துட்டாராம். யாரு? முருகப்பெருமான் அங்கே அருள் ஆட்சி செய்கின்றார். நிறைய இடத்துல செய்றாருமா, அந்த இடத்துல என்னம்மா அவ்வளோ ஒரு சிறப்பு? எனக்கு தெரியாது. நமக்கு சொன்னதெல்லாம் யாரு? அருளாளர்களும் ஞானிகளும் சொன்னதை வச்சுதானே நம்ம எல்லாம் அந்த ஒரு தீர்வை கொண்டு வாழ்கின்றோம். அருணகிரியார் ஊர் ஊராக வருகின்றார். தலம் தலமாக சென்று முருகனை கொண்டாடி திருப்புகழ் வாய் மணக்க மணக்க பாடுறார்.
திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்னு சொல்லுவாங்க. அது பக்தி ரீதியா இருக்கு. இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன், உங்க கட் ஹெல்த் அப்படின்ற வயிற்று பகுதியினுடைய ஆரோக்கியத்தை கொண்டுதான் வாய் பகுதியுமே ரொம்ப தூய்மையா இருக்குமா. அப்ப திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க கட் ஹெல்த் ஆரோக்கியமும் பெருகும் அப்படின்ற ஒரு உட்செய்தியும் உண்டு. இப்ப ஏதோ ஒரு பெரிய ஆள், அவருக்கு நம்ம ஏதோ பார்சல் அனுப்புகிறோம். சார் உங்களுக்கு நான் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்? நீங்கள் நிறைய பிரான்ச் ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க, எல்லா இடத்துக்கும் போகிறீங்க. அவர் சொல்லுவார், ஆமாம் இருக்குமா, 6-7 பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் நான் விசிட் பண்ணுவேன் டெய்லியும். ஆனால் நீங்கள் எனக்கு அந்த பார்சல் அனுப்ப போகிறீங்கன்னா என் வீட்டு அட்ரஸ் ஒன்று இருக்குது, அதுக்கு அனுப்புங்க. இல்லைன்னா ஹெட் ஆஃபீஸ், இந்த 2 இடத்துக்கு மட்டும் அனுப்புங்க. பிரான்ச் ஆஃபீஸ்க்கெலாம் தினமும் போவேன், ஆனால் இங்கே 2 இடத்துல கண்டிப்பாக எனக்கு கையில் வந்து சேர்ந்துடும் அப்படின்னு சொல்கிறார் வைங்களேன். அந்த இடத்துக்கு தானே அனுப்புவோம். அது மாதிரி முருகப்பெருமான் திருச்செந்தூரிலும் இருக்கின்றான், பழனியிலும் இருக்கின்றான், அறுபடை வீடு, விராலிமலை, எல்லா இடத்துலையும் இருந்தாலும் ஒரு 3 இடத்துல பர்மனண்ட்டாக இருக்காராம். இதை நான் சொல்லலை, அருணகிரியார் சொல்றார். அருணகிரியாரே லவ குசர்களுடைய வீர விளையாட்டை பற்றி தன்னுடைய திருப்புகழ்ல சொல்றார். அப்ப எந்த அளவு திருமாலையும் கொண்டாடும் அருணகிரியாராக இருக்கின்றார். அவர் சொல்றாரு, நீங்க முருகனை போய் பார்க்கணும்னா 3 இடத்துல பர்மனண்டா இருக்காருங்க. ஒன்று குராவடி, அது எங்க? திருக்கடையூர் அபிராமி திருக்கோயிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் திருவிடைக்கழின்னு ரொம்ப அழகான முருகர் தலம். ஒரே ஆங்கிள்லேயே அப்படி பார்த்தீங்கன்னா முருகன் இருப்பார், அங்கே லிங்க திருமேனி இருக்கும். சிவ சுப்பிரமணியரா ஒரே சன்னதியில 2 பேரையும் பார்க்கலாம். அந்த இடத்துல எப்பவுமே இருப்பாராம் முருகன். எந்த இடம்? திருவிடைக்கழி, குராவடி. ரெண்டாவது சமராபுரியில இருப்பாராம். அது எதுங்க சமராபுரி? போர் நடந்த இடம் திருப்போரூர், அந்த இடத்துலையும் இருப்பாராம். அங்க மட்டும் இல்லை, சிறுவாபுரியில 3வது இடத்துலையும் முருகன் எப்பவுமே இருப்பார். அப்ப எந்த இடங்கள்? திருவிடைக்கழி, திருப்போரூர், சிறுவாபுரி, இப்படி 3 இடத்துலையும் முருகன் எப்பவுமே இருப்பாருங்க. மற்ற இடத்துலையும் இருப்பார், ஆனா இதுதான் பர்மனன்ட் அட்ரஸ் அப்படின்னு ரொம்ப அழகா அருணகிரியார் நமக்கு முருகன் அருள் எங்கு கிடைக்கும் அப்படின்றத அடையாளம் காண்பிக்கின்றார். இப்போ வாழ்க்கையில பிறந்தோம், வாழ்க்கையில எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாவது ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருக்கும் இல்லையா? பாரதிக்கே இருந்தது எங்க, காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும்னு பாரதியார் கேட்கலையா? நமக்கு கூட ஆசையாக இருக்கும். நான் செங்கல்பட்டு தாண்டி ஒரு கிரவுண்ட் நிலம் வச்சுருக்கேன், காஞ்சிபுரம் தாண்டி அரக்கோணம், இப்படிலாம் வச்சோம். அதெல்லாம் அங்கே இருந்தது. ஆனால் இப்போ உலகம் பெருசாக ஆக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரக்கோணம் எல்லாம் பக்கத்தில் வந்துடுச்சு. அப்போ வாழ்க்கையில் ஒரு தடவையாவது வீடு வாங்கணும், இல்லை நிலம் வாங்கணும். சில பேருக்கு ஃப்ளாட் வாங்கணும், இல்லை ரொம்ப வயசானவங்களுக்கு எங்கள் ஃப்ளாட் கட்டி 50 வருஷம் ஆயிடுச்சு, 14 கொடுத்தனும், அத்தனை பேரும் ஒத்து வந்தாதான் ஃப்ளாட்டை திருப்பியும் ரெனோவேட் பண்ண முடியும். வீடெல்லாம் வாங்கிட்டோம், வயசான காலத்தில் ஃப்ளாட்டை ரெனோவேட் பண்ண முடியல, எல்லாரும் ஒத்துப்பட்டு வரல, இப்படியெல்லாம் இருக்குது. அப்போ வீடு சம்பந்தப்பட்ட நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு செல்ல வேண்டிய இடம்னு ஒன்றும் உண்டு. என்ன, ஜென்ரல் பாடிக்கான மாத்திரை சாப்பிடும் பொழுதும் ஒரு இடத்துல வலினா கேட்கும். ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கான குறிப்பிட்ட உறுப்புக்கான வருத்தம் வலினா அதற்கான பிரத்யேக மருத்துவர்கிட்ட தானே போகிறோம், ஆர்த்தோ கிட்ட, நியூரோ கிட்ட, அப்படி தானே போகிறோம். அது மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனை, வழக்கு கேஸில் ரொம்ப நாள் இருக்கும், வாதம் வழக்குன்னு எதுவாக இருந்தாலும் நீங்கள் செல்ல வேண்டிய இடம் சிறுவாபுரி முருகன். நான் சொல்றதெல்லாம் சத்தியம். அவனுடைய அருளை புகழை சொல்லி மாளாது. அண்டர் பதி குடியேறன்னு ஒரு திருப்புகழ் பாடுறார். என்னவா, முருகனுக்கு பர்மனன்ட் அட்ரஸ் சிறுவாபுரி, ஆனா தேவேந்திரன் அட்ரஸ் இல்லாம ஆயிட்டாராம். அவ்வளோ பெரிய தேவ உலகத்துக்கு தலைவன் இந்திரன் அந்த சூரபதுமன் ஆட்சி எடுத்துட்ட உடனே அட்ரஸே இல்லாம தன் மனைவி இந்திராணியோடு ஓடி ஒளிந்து சீர்காழியில இருக்கக்கூடிய காட்டுல ஒளிஞ்சிருந்தாராம். இப்படி அட்ரஸே இல்லாம போன இந்திரனுக்கு மறுபடியும் அட்ரஸ் கொடுத்தது முருகன். மறுபடியும் ஸ்வர்க்க உலகம் தேவேந்திர உலகத்தை மீட்டு கொடுத்தது முருகன். இப்படி இந்திரனுக்கே ஒரு உலகத்தை கொடுத்தான் முருகன் என்றான். நம்ம கேட்குற ஒரு கிரவுண்டோ அரை கிரவுண்டையும் முருகன் கொடுத்துட மாட்டாரா? அது எம்மாத்திரம். ஆனா இதுல ஒரு சவால், ஒரு 11 வாரம் வரணும்னு வேண்டிக்கோங்க. குறிப்பா இப்ப செவ்வாய்க்கிழமைகளில் வேண்டிக் கொள்ளுங்கள். ஆனா திரள் திரளாக பக்தர்கள் அங்க போய் பார்க்கறது கொஞ்சம் சவால். சரி, வெள்ளிக்கிழமையோ புதன்கிழமையோ முருகன் தான் அங்க இருக்காரே, செவ்வாய்க்கிழமை மட்டுமா 7 நாளும் போகலாம். 11 வாரம் வேண்டிக்கோங்க, போய் வந்தா கண்டிப்பா நிறைவேறும். ஆனா அந்த 11 வாரம் போவதற்கும் உங்களுக்கு பல சவால்கள் வரும். ஏன்? நீங்க தான் 11 வாரம் போயிட்டா நடந்துருமே. அதனால நம்முடைய தீவினை பல விதமான சவால்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அத்தனையையும் மீறி வைராகியத்தோடு முருகப்பெருமானே என்று சிறுவாபுரிக்கு நீங்கள் 11 வாரம் சென்று வந்தால் தீராத பிரச்சனையும் தீர்ந்துவிடும். இது என்னுடைய தெரிந்தவர்கள் ஒருத்தருக்கு வாழ்க்கையில நடந்த சுட சுட நடந்த போன வாரம் நடந்த ஒரு அற்புதமான அருளிச்செயல். ஏன்னா சிறுவாபுரினா அருணகிரியார் காலத்துக்கும் முன்னாடியிலிருந்தே அவனுடைய புகழை சொல்லலாம். சொல்லப்போனா அருணகிரியாரோடு வந்த எல்லா அடியார்களுக்கும் முருகப்பெருமான் சிறுவாபுரி வந்த உடனே கனவில் காட்சி கொடுத்தானாம். அருணகிரியாருக்கு வர்றது பக்தின்னு சொல்லலாம். ஆனா கூட வந்த அடியார்களும் அந்த இன்பத்தை பெற்றார்கள். அதனால அப்பத்திலிருந்து இப்ப வரை அவனுடைய புகழை அருட்கதைகளை சொல்ல வேண்டும் என்றால் நிறைய உண்டு. இப்ப நான் போன வாரம் நடந்த ஒரு சத்திய சம்பவத்தை சொல்கின்றேன். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, கணவன் இல்லை, 2 குழந்தைகளை ரொம்ப வைராகியத்தோட வளர்த்தாங்க. இளைய மகனுக்கு பெரிய ஒரு நிறுவனத்துல கல்லூரி நிறைவு ஆண்டு படிக்கும் பொழுதே கேம்பஸ் இன்டர்வியூ வருது. அவங்க அம்மா கிட்ட சொல்றான், அம்மா இது ரொம்ப நல்ல கோர்ஸ், கேம்பஸ்ல இந்த ஒரு அலுவலகத்துல எனக்கு பணி அமைஞ்சுதுன்னா ரொம்ப ரொம்ப நிறைவா இருக்குமா, இல்லைனாலும் வேலை கிடைக்கும், ஆனா இதுலயே கிடைச்சா ரொம்ப சிறப்பு, வேண்டிக்கோமா, கவலைப்படாதடா, 6 வாரம் நான் உனக்காக சிறுவாபுரி போய் விளக்கேத்துறேன், என்னால் வெறும் விளக்கு தான் ஏற்ற முடியும், ஆனால் 6 வாரம் சிறுவாபுரி போய் நான் விளக்கேத்துறேன், இது நடந்துடும். அந்த அம்மா எந்த ஒரு வைராகியத்தில் வேண்டிண்டாங்களோ தெரியாது. முதல் வாரம் அந்த பையனுக்கான எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு, ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இப்படி நிறைய வகையான படிப்படியான இன்டர்வியூஸ் அந்த குழந்தைக்கு வருது. முதல் வாரம் போகணும்னு நினைக்கிறாங்க. பெரிய மகனுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு போக முடியாத நிலைமை. ஆனால் சின்ன மகனுக்காக நான் வந்து விளக்கேத்துறேன்னு வேண்டிட்டாங்களே, என்ன பண்ணணும்னு தெரியல. அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க இல்லையா, சென்னை, அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த உள்ளூர் கோயிலில் இருக்கிற முருகன் சன்னதிக்கு போனாங்க, ஒரு விளக்கேத்தினாங்க. இதை பாருப்பா, சிறுவாபுரிக்கு எனக்கு வர முடியாது, காரணம் உனக்கு தெரியும், பெரிய மகனுக்கு உடம்பு சரியில்லைன்னு என்னால் இப்போ சிறுவாபுரிக்கு வர முடியாது, இங்கேயே சிறுவாபுரி முருகனே நீ வந்துரு, எனக்கு வர முடியாது, விளக்கேத்துறேன், சின்ன பிள்ளைய நீ பார்த்துக்கோ அப்படின்னு தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே, நான் என் பெரிய பையனை பார்க்குறேன், நீ அவனை பார்த்துக்கோ அப்படின்னு போயாச்சு. முதல் வாரம் அவனுடைய முதல் படியான அந்த நேர்முக தேர்வு, ஒரு ஒரு தேர்வு இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவனுக்கு வாரம் வாரம் கிளியர் ஆகுது. இரண்டாவது வாரம் மறுபடியும் சோதனை. பெரிய மகனுக்கே இன்னும் கொஞ்சம் உடம்பு சரியாம போகுது. இது என்ன சோதனையா இருக்கு, இந்த வாரமும் சிறுவாபுரி வர முடியாது, நீங்க வந்துரு அப்படின்னு சிறுவாபுரி முருகனை மறுபடியும் உள்ளூர் கோயிலுக்கு அழைத்து, நீ தான் எனக்கு சிறுவாபுரி முருகன், அங்கே முருகன் இங்கே முருகன் தானே, நீங்க சின்ன பையனை பார்த்துக்கோ இப்படின்னு முருகனுக்கே பொறுப்பு கொடுத்து 6 வாரம் விளக்கேற்றினார்கள். ஒரு வாரம் கூட சிறுவாபுரி போக முடியல. ஆனா 6 வாரத்துல பெரிய மகனும் குணம் பெற்று விட்டான். சின்ன மகனுக்கும் இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சு கன்ஃபர்மேஷன் லெட்டர் அவன் எதிர்பார்த்த ஊதியத்தை விட அதிகமாக கிடைத்து விட்டது. அப்ப அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, சிறுவாபுரி போயிருந்தா என்னென்னலாம் கிடைச்சிருக்குமோ தெரியாது, ஆனா சிறுவாபுரி முருகான 6 வாரம் இருந்த ஒரு விளக்கேற்றிய பூஜைக்கே அவன் எத்தனை பெரிய கருணை கடல் தெரியுமா, எனக்கு அவன் இங்க வந்துட்டான், என்னால போக முடியல. இது சத்தியமா போன வாரம் அடியேன் கேட்ட நெகிழ்ச்சியான சம்பவம். இப்படி அவனுடைய திருவிளையாடல்கள் கலியுகத்தில் ஆங்காங்கே நொடிக்கு நொடி நிமிடத்திற்கு நிமிடம் நடந்து கொண்டே இருக்கிறது. அதனால நிலம், அதில் வழக்கு, இழுவை, அதில் யாராவது உங்களுக்கு பஞ்சம் பழின்னு யாராவது போட்டு கொடுக்க வேண்டிய சொத்து வரல, இப்படி எவ்வளவோ இருக்கு இல்லையாங்க. ஒரு சின்ன ஃப்ளாட் ஆனால் முடிக்கல, பில்டர்கிட்ட பிரச்சனை, ரெனோவேட் பண்ண முடியல, என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சிறுவாபுரி முருகன் அருணகிரியார் அளவு கனவுலலாம் வரலனா கூட அவனிடம் தஞ்சம் என சரணடைந்தால் நமக்கான எந்த ஒரு வேண்டுதலையும் நிறைவேற்றும் வரப்பிரசாதி. அதனால கண்டிப்பாக சென்று வாருங்கள். ஒரு 11 வாரம் என்று வேண்டுதலை வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமான் கைமேல் பலனை அள்ளித் தருவான். சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.